ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு ஏழு நாட்களுக்கான பலன். ஜனவரி இருபது முதல் ஜனவரி இருபத்தாறு வரை சனிக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நம்மளுடைய விருச்சிக லக்னத்துக்கு சந்திரன் எந்த நட்சத்திரத்துல முதல் நாள் ஆரம்பிக்கிறாரோ, அடுத்தடுத்த நாட்கள்ல எந்த நட்சத்திரத்துல பயணிக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய தன்மைகளையும் பலாபலன்களையும் பற்றி நம்ம பார்க்குறோம். இப்போ விருச்சிகத்துக்கு முதல் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரம், மேசராசியில சந்திரன் இருக்காரு. காலையில மணி எட்டு ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரைக்கும் தான் அந்த கார்த்திகை ஒன்னாம் பாதத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் ரிஷபராசிக்கு மாறி விடுகிறார். அப்ப நம்ம லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிற சந்திரன் எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு மேல ஏழாம் வீட்டுக்கு போறார். இருந்தாலும் கூட சூரியன் தான் அந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி. அப்ப சூரியனுடைய பொசிஷனை வச்சு தான் இன்னைக்கு பலன் கிடைக்கும். வீரதீர பராக்கிரம தைரிய ஸ்தானத்துல மூணாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு, ப-, பக்க பலமா இருக்கும். நமக்கு தொழில் கிரகமும் கூட சூரியன் நமக்கு அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கிறவர். அதனால ஒரு நல்ல தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நம்மளுடைய அறிவினை எல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும். ரொம்ப will power the increase ஆகி நம்ம செய்யக்கூடிய காரியத்தை தைரியத்தோடும் நல்லா முழுமையாக செய்யக்கூடிய வகையில் இன்னைக்கு நாள் அமையும். நல்ல ஒரு உற்பத்தி சார்ந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நம்ம அந்த உற்பத்தி சார்ந்த ஸ்தாபனத்தில் வேலை பார்த்தாலும், அரசு அலுவலகங்களை வேலை பார்த்தாலும், மற்றும் கம்யூனிகேஷன் லைனில் வேலை பார்த்தாலும், ஐடி, கமிஷன் வகை தொழில் எதெல்லாமே இப்போ இருந்தாலும் இன்னைக்கு நல்லாயிருக்கும். ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரிஷப ராசியில சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணியில பயணிக்கிறார். அப்ப உச்சம் பெறக்கூடிய அமைப்பு ஏழாம் இடத்துல. நமக்கு சந்திரன் வந்து பாக்கியாதிபதி. அப்ப தந்தை வழி, பூர்வீக வழி, வெளிநாட்டு கல்வி, ஆராய்ச்சி கல்வி, பிஹெச்டி, இது மாதிரி ஒரு டிரான்ஸ்போர்ட்டு, கம்யூனிகேஷன், இது மாதிரியான விஷயங்கள், மார்க்கெட்டிங், ரெப்ரசன்டேட்டிவ், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். அன்றைய நாள் வந்து நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. அப்போ ஒரு குடும்ப உறவுகளில் இருக்கும், திருமணம் பார்க்குற காரியங்களில் இருக்கிறது, குழந்தை சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறது, அவங்களுடைய மகிழ்ச்சிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா சந்திரன் என்பவன் நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய மனநிலையை தருபவன். அந்த வகையில் இந்த நாள் வந்து இன்பமாக செல்லும். ஜனவரி இருபத்தி ரெண்டு மிருகஸ்ரீஷம் நட்சத்திரம். அதே ரிஷபராசியில செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கிறார்.
இப்போ செவ்வாய் கிரகம் வந்து நமக்கு ரெண்டாம் இடத்துல தனுசு ராசியில சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. புதனும் அங்கே சேர்ந்து இருக்கிறதுனால பேச்சு, நம்ம பேசக்கூடிய பேச்சில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கணும். அல்லது ஒரு கிளர்ச்சிகளான பேச்சாக இருக்கும், எமோஷன் பேஸ்டு பேச்சாக இருந்தால் அதில் வரக்கூடிய சில சிக்கல்களை தவிர்த்துக்கணும். எப்பவுமே செவ்வாயினுடைய நேச்சர் என்னென்னா கொஞ்சம் அக்ரெசிவாக இருப்பார், அவசரப்படுவார், முன்கோபம் வந்துடும், ஆத்திரமான ஒரு அதிகார துணியை கையில் வச்சுருப்பார். அப்போ அந்த கிட்டத்தட்ட சவுண்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையர் சவுண்டாக இருக்கும், ஹை பிச்சில் பே பேசக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி விளையாட்டு சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு மற்றும் ஒரு கருவிகள் செய்யக்கூடிய workshop, spare parts day dealing, electronics and communication லைனில் இருக்கவங்க, ஹார்ட்வேரில் இருக்கவங்க, விவசாயத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி சிறப்பான நல்ல நாளாக அமையக்கூடிய அமைப்பு. உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கணவன் மனைவி உறவோ இப்போ நம்மளுடைய நண்பர்கள் வகையிலையோ ஒரு புரிதலில் வந்து நம்ம கிளர்ச்சி இல்லாமல் பார்த்துக்கணும், சஞ்சலம் இல்லாமல் பார்த்துக்கணும், பதட்டம் இல்லாமல் பார்த்துக்கணும். அடுத்த நாள் ஜனவரி இருபத்தி மூன்று திருவாதிரை நட்சத்திரம். இது வந்து மிதுன ராசியில சந்திரன் மாறிடுறார். நமக்கு ஏழாம் வீடான ரிஷபராசிலிருந்து எட்டாம் வீடான மிதுன ராசிக்கு மாறும்போது எட்டுல சந்திரன் என்றால் நமக்கு தடுமாற்றம் ஏற்படும். நம்முடைய சிந்தனை செயல்திறன்ல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ்னால சரிவர ஞாபக சக்தியோட முழு முயற்சியோட அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுக்கு சில தடைகளோட வேலை செய்யும். அதனால் இன்றைய நாளில் கொஞ்சம் ரிஸ்க்கை எடுத்துக்கணும். அதே நேரத்தில் அசால்ட் இல்லாமையும் புது காரியங்களை தவிர்த்துக்கிட்டு ரொட்டீன் ஒர்க்கை மட்டும் செயல்படுற மாதிரி பார்த்துக்கணும். ராகுவானவர் நமக்கு ஐந்தாம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஐடி லைனு, கலைகளில் இருக்கவங்க, மீடியாவில் இருக்கவங்க, ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க, இன்டோர் கேம்ஸில் இருக்கவங்க மற்றும் இப்போ நம்ம சினிமா துறை மற்றும் வந்து ஒரு செய்தி விளம்பரத்துறை இதில் எல்லாம் இருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த ஐந்தாம் இடத்தினுடைய தாக்கத்தில் இப்போ ஒரு ஷேர் மார்க்கெட்டு ஐந்தாம் இடம் தான். அந்த வகையில் ஒரு ஏதோ ஒரு வகையில் நமக்கு பண வரவுக்குண்டான அந்த தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த லைனில் நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் புதனும் ராகுவும் கெடாமல் இருந்தால் இன்றைக்கி பண வரவு நல்லா இருக்கும். அடுத்து ஜனவரி இருபத்தி மூன்று இந்த முடிஞ்சு ஜனவரி இருபத்தி நாலு புனர்பூச நட்சத்திரம்.
காலையில் ஆறு இருபத்தாறு முதல் குருவனுடைய நட்சத்திரத்தில் அதே எட்டாம் வீட்டில் சந்திரன் போகிறாரு. அப்போ குரு நமக்கு ஆறாம் வீட்டில் கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வேலை நம்மளுடைய சர்வீஸ் நல்லா போய்கிட்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு அடிவயிறு, தலைவலி போன்ற தொல்லைகளில் உடல் உபாதைகளில் கவனமாக பார்த்துக்கணும். ஏற்கனவே அந்த இஷ்யூஸ் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி தாக்கம் அதிகமாக இருக்கும். கொலஸ்ட்ராலு, சுகரு இது சம்மந்தப்பட்டதும் அது வேலை செய்யும். இப்போ எதிரிகள், மறைமுகமான எதிரிகள் தொல்லையில் இருக்கவங்க, அதே மாதிரி ஒரு கோர்ட்டு கேஸு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த வழக்கிலிருந்து நமக்கு சாதகமாக ஒரு அமைப்புகள் நம்ம மன திருப்திக்கு ஒரு அது முடிவுக்கு வர்றதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். அடுத்த நாள் ஜனவரி இருபத்தி அஞ்சு பூசம் நட்சத்திரம். அதாவது எட்டாம் வீட்டில் இருக்கிற சந்திரன் ஒன்பதாம் வீட்டுக்கு கடகராசிக்கு மாறுகிறார் பாக்கியஸ்தானத்தில். அங்கே வந்து சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். என்னதான் ஒன்பதாம் வீடுல இருந்தாலும் அந்த ஒன்பதாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டில் சனி இருக்கிறதுனால அந்த ஒன்பதாம் வீட்டுக்கு எட்டாம் வீடான நாலாம் வீட்டில் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால இன்பம், உறவுகள் மற்றும் உயிர் பற்றான வேலைகள். இப்போ ஒருத்தரை மார்க்கெட்டிங் பண்ணுறது, கமிஷன் வகையில் வேலை பார்க்குறது, ப்ராஜெக்ட் பண்ணுறது, ஒரு டீலிங்ஸு கையெழுத்துக்காக பண்ணுறது, ஆவணங்களை ரெடி பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் ஒர்க்குக்கெல்லாம் இன்றைக்கி சரி வராது. அதையெல்லாம் தவிர்த்துட்டு ரொட்டீனாக செய்யக்கூடிய அன்றாட கடமைகளை மட்டும் செஞ்சிட்டோம்னா அதுவும் உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக நடக்கும். ட்ரேடிங், உற்பத்தி, கட்டுமானத்துறை, ஒர்க் ஷாப்பு இதில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். மூளை உழைப்பு சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கும். கடைசி நாள் இருபத்தி ஆறு ஜனவரி வெள்ளிக்கிழமை, அந்த அன்னைக்கு ஆயில நட்சத்திரம் காலையில் பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு புதனுடைய நட்சத்திரம் தொடங்குகிறது. இப்போ நம்முடைய லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கார் புதன், செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கார். அப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நம்முடைய பணவரவு, நம்மளுடைய பேச்சினால வரக்கூடிய செல்வாக்கு, இதையெல்லாம் வந்து நமக்கு சாதகமாக்கி கொள்ளலாம். அதே நேரத்தில் இப்போ ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், அந்த வேலையில் வந்து நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சொந்த தொழிலையும் அது எந்த விதமான தொழிலாக இருந்தாலும் வளர்ச்சியை தரும். இப்படி இந்த ஏழு நாட்களில் சந்திரனுடைய நட்சத்திர ரீதியான பயணத்தை வச்சு பார்த்தோம். இப்போ இதே அஸ்ட்ராலஜியில் பன்னிரெண்டு பாவ உபநட்சத்திரங்களை டெப்த்தாக போய் பார்த்து எடுத்தோம்னா இன்னும் வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை துல்லியமாக கணித்து அதற்கு தகுந்த மாதிரி இந்த கோச்சார நட்சத்திரங்களை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம சொல்கிற நட்சத்திரம் அன்னைக்கு நம்மளுடைய ஜனன ஜாதகத்தின்படி கெட்ட கிரகம் என்பதை நாம் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கிட்டாதான் இந்த நட்சத்திர நாளில் நாம் இந்த வேலையை செய்யக்கூடாதுங்கிற ஒரு விழிப்புணர்வு வரும். அந்த முறையில் இந்த ஜோதிடத்தை பயன்படுத்துங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.